ஸோ Tnpsc group 4ல் வந்து 2025 புது சிலபஸில் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் ஒரு கொஸ்டின் வந்து ஒளிமரபு வந்து கேட்டிருப்பாங்க. புல் அப்படிங்கிறதுக்கான ஒளிமரபு என்ன, சிமிழ்க்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும் இல்லையா? ஸோ புல் அப்படின்னா சிமிழ்க்கும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். ஸோ அந்த புல் அப்படிங்கிற அந்த வார்த்தை எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு நான் தேடி பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி தேடி பார்க்குறப்ப கூடா ஒழுக்கம்னு சொல்லி திருக்குறள் இருக்கும் பாருங்கள். கூடா ஒழுக்கத்தில் 274வது குறள், 274வது குறள், தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. ஸோ அதில் 274வது, சாரி 274, 274வது குறளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தீய செயல்களை செய்தல் கொலை குறித்த வேடன் புதரின் பின் மறைந்து நின்று பறவைகளை வலைவீசி பிடிப்பது போன்றதாகும். ஸோ அந்த புல் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் வந்து பறவை. அப்போ பறவை வந்து சிமிழ்க்கும் அப்படின்ற மாதிரி, அந்த புல்னா பறவை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பட் அந்த குறளில் எங்கே வருது அப்படின்னு நம்ம தேடுறப்போ அந்த கூடா ஒழுக்கத்துலேருந்து அவங்க எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து சொல்லணும்னு நினச்சோம், அவ்வளோதான். Thank you.